நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பிரபாகரன் உடன் இருக்கும் போட்டோவை எடிட் செய்து கொடுத்ததே நான் தான் என வெங்காயம் பட இயக்குனர் சங்ககிரி ராஜ்குமார் தெரிவித்துள்ளார். வெங்காயம், பயாஸ்கோப் ஆகிய திரைப்படங்களின் இயக்குனர் சங்ககிரி ராஜ்குமார். கிராமப்புற கதைக்களத்துடன் உருவான இந்த இரண்டு படங்களும் கலை ரீதியாக விமர்சகர்களின் பாராட்டுகளை பெற்றவை. இந்நிலையில் இயக்குனர் சங்ககிரி ராஜ்குமார் ஒரு தனியார் செய்தி தொலைக்காட்சிக்கு பேட்டி அளித்துள்ளார். அதில் சீமான் பிரபாகரனுடன் இருக்கும் புகைப்படத்தை தான் எடிட் செய்ததாக கூறியுள்ளார். இயக்குனர் சங்ககிரி ராஜ்குமார் அளித்துள்ள பேட்டியில், நான் தொலைக்காட்சி ஒன்றில் டைட்டில் அனிமேட்டராக வேலை செய்து வந்தேன். அப்போது நிகழ்ச்சி தயாரிப்பாளராக இருந்த செங்கோட்டையன் சீமான் உடன் நெருக்கமாக இருந்தவர். நான் அவருக்கு சில படங்களை எடிட் செய்து கொடுத்துள்ளேன். அப்படி ஒருமுறை டிவிடி களை கொண்டு வந்து கொடுத்து சீமான் பிரபாகரன் இருவரும் அருகருகே இருப்பது போல படம் வேண்டும் என்று கேட்டார். நான் எதற்கு என்று கேட்டதற்கு, நாங்கள் அவருக்கு சர்ப்ரைஸாக பரிசு கொடுப்பதற்காக இந்த புகைப்படம் வேண்டும் என்று சொன்னார். என்னால் முடிந்த அளவுக்கு அந்த படத்தை எடிட் செய்து இருவரையும் அருகருகே இருப்பது போல சேர்த்து கொடுத்தேன். பிற்காலத்தில் சீமான் பிரபாகரனை சந்தித்ததாக வேறு வேறு தகவல்களுடன் உலா வரும்போது செங்கோட்டையனை இது பற்றி சந்தித்து கேட்டேன். நம் புகைப்படத்தால் ஒரு அரசியல் தலைவர் உருவாகிவிட்டார் என சந்தோஷமாக கூறினார். ஆனால் அதே காலகட்டத்திலேயே இந்த புகைப்படம் எடிட் செய்யப்பட்டது என்ற தகவலும் பரவியது. ஆனால் இதுவரை நான் யாரிடமும் இதை சொன்னதில்லை. பிரபாகரனுடன் சீமான் இருப்பது போல தற்போது கிடைக்கும் புகைப்படம் நான் உருவாக்கியது. இது தவிர பிரபாகரனுடன் சீமான் இருப்பது போல வேறு புகைப்படம் எதுவும் இணையத்தில் எங்குமே இல்லை. சீமான் பிரபாகரனை சந்தித்தாரா? அப்போது புகைப்படம் எடுத்தாரா? இல்லை, சந்திக்கும் போது புகைப்படம் எடுக்கவில்லையா என்பது பற்றி நான் உறுதியாக எதுவும் சொல்ல முடியாது. பிரபாகரன் பெயரையே யாரும் உச்சரிக்காத சூழலில் நான் வந்த பிறகுதான் இங்கு பிரபாகரன் பெயரை உச்சரிக்கும் சூழல் உருவானது என சீமான் சொல்கிறார். அந்த புகைப்படத்தை எடிட் செய்து கொடுத்தவன் என்ற முறையில் நான் சங்கடப்பட்டிருக்கிறேன். இந்த புகைப்படத்தை அடிப்படையாக வைத்துக் கொண்டு சீமான் சொல்லும் நிறைய தகவல்கள் உண்மைக்கு முரணானதாக இருக்கும் என தெரிவித்துள்ளார். இந்த பேட்டியை அடுத்து நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்தவர்கள் கடுமையான எதிர்வினையாற்றி வருகின்றனர்.